வணக்கம். கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்டம் சங்கராபுரம் மேற்கு அரசம்பட்டு தெற்கு முகாம் விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஒருங்கிணைத்த கட்சி நிகழ்வில் மாண்புமிகு கருத்தியல் தலைவர் டாக்டர் தொல் திருமாவளவன் MP அவர்கள் கலந்து கொண்டு அரசம்பட்டு தெற்கு முகாம் என்ற அங்கீகாரத்தினை வழங்கிய நிலையில், அரசம்பட்டு மக்கள் தொகை எண்ணிக்கையில் மிகப்பெரிய கிராமம் என்பதால் இங்கு இரண்டு கிளைகளும் கொடிகம்பங்களும் இருக்கலாம். இருந்தாலும் இதனை பொதுகருத்தாக ஏற்று அனைத்து தோழர்களும் ஒற்றுமையுடன் சேர்ந்து ஒரு பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்து மீண்டும் நானே வந்து கட்சி கொடியை ஏற்றி வைக்கிறேன். உங்கள் அனைவரையும் பார்த்ததில் மிக்க மகிழ்ச்சி என்றும் விசிக தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் உரையாற்றினார். மேலும் இந்நிகழ்ச்சியின் முன்னிலையாக ம. சி. நாகா மாவட்ட தொண்டரணி துணைச் செயலாளர் தலைமை பொறுப்பேற்று நடத்திய அசோக் சேகுவேரா மாவட்ட செய்தி துணைச் செயலாளர் மற்றும் அனைவரையும் வரவேற்பளித்த கவியமான் சித்தார்த் ஒருங்கிணைப்பாளர் மா. இளையராஜா முகாம் செயலாளர் பொன்மணி முருகன் சங்கராபுரம் மகளிர் ஒன்றிய செயலாளர் மேற்கு கோவிந்தம்மாள் மகளிர் செயலாளர் மற்றும் கோவிந்தன் செல்வம் பழனிச்சாமி ராமமூர்த்தி இளையாபிள்ளை ராஜி கோவிந்தராஜ் சஞ்சீவ் காந்தி ரவிஜி செல்வமணி சத்தியரசன் அம்பேத் தினேஷ் மணி லோகேஷ் தமிழரசன் மற்றும் அரசம்பட்டு விடுதலைச் சிறுத்தைகள் தெற்கு முகாம் நிர்வாகிகள் மற்றும் ஏராளமான ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பு செய்தார்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் முதன்மை செய்தியாளர் ச. துரைமுருகன்.